கௌசை பாண்டியன் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்துக்கு சென்றால் இதுவரைக்கும் பாராளுமன்றத்துக்குள்ள எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செஞ்சு பார்த்திருப்பீங்க கௌசிக்கு உள்ள போன பிரதம அமைச்சரே வெளிநடப்பு செஞ்சு போவாரு அப்படி ஒரு பிள்ளையை நாங்கள் அனுப்புவோம் சொல்றாங்க கௌசிக்கு வந்து கௌசிக்கு வந்து தமிழ்ல வந்து உறுதிமொழி எடுக்கல அவருக்கு தமிழ் தெரியல கௌசிக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாமல் இருக்கலாம் தமிழ் படிக்க தெரியாமல் இருக்கலாம் ஆனால் தமிழை பற்றி எங்க தம்பிக்கு தெரியும் உங்க ஸ்டாலினுக்கு தெரியுமா உதனி ஸ்டாலின் தெரியுமா ஏய் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிள்ளை தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை என்றா அதுக்கு வெக்கப்பட வேண்டியது ஸ்டாலின் தான் தான் வெக்கப்படணும் நீ தான் வெக்கப்படணும் எழுபது வருஷமாக தமிழ்நாட்டை ஆண்ட நீங்கள் தமிழ் வாழ்க தமிழ் வழிக என்று வா ஆண்ட நீங்கள் உங்களுடைய பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் இருக்கா உங்கள் மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய சன்சைன் பள்ளிக்கூடம் சென்னையில அங்க தமிழ்ல பேசினா தண்டம் அபராதம் அங்க அம்மான்னு சொன்னா பையன் மம்மின்னு சொல்லணும்

மேகனா மூவிஸ் அஞ்சுகம் பிக்சர்ஸ் ரெட் ஜாயிண்ட் மூவிஸ் இதெல்லாம் தூய தமிழ் பெயரா சன் சன் டிவி இது தமிழ் பெயரா சன் பிக்சர்ஸ் இது தமிழ் பெயரா ஒன் நிறுவனத்துக்கே தமிழ்ல பேர் வைக்க வக்க இல்ல நீ எங்க கிட்ட ஏறிட்டு வர உங்களுடைய அமைச்சர் பிடிஆர் பள்ளிவே தியாகராஜன் எங்க தம்பியாவது வேட்பாளர் அவர் ஏமன்ல படிச்சவர் வெளிநாட்டுல படிச்சவர் அதனால அவருக்கு வந்து தமிழ்ல பார்த்து வாசிக்க தெரியல அவர் வந்து கலெக்டர் சொல்ல சொல்ல உறுதிமொழி எடுத்துட்டாரு நீ அவங்க கூட தர்க்கம் பண்ணி பாரு

இந்த முட்டையை கொண்டு மோடித்து காட்டு உனக்கு தெம்பு இருந்தால் திராணி இருந்தால் துணிச்சல் இருந்தால் உண்மையிலே கருணாநிதியின் பேரனா இருந்தால் ஸ்டாலினுடைய மகனாக இருந்தால் மோடியை சந்திக்கும் பொழுது மோடி மிஸ்டர் மோடி எதற்காக நீங்க வந்து நீட் தேர்வு ரத்து பண்ணல ஏன் தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் கொண்டு வரல ஏன் ஜிஎஸ்டி வரி போடுறீங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு நீங்க அடிக்கடி வர மாட்டீங்க ஆன்மை இருந்தால் தெம்பு இருந்தால் மோடியை பார்க்கும் போது ஏங்க கேட்கல ஏங்க கேட்கல இங்க வந்து மக்கள்கிட்ட படம் போடுது எடப்பாடி பழனிசாமி வந்து மோடிய பார்த்து பல்லு அளிச்சாரு எடப்பாடி பழனிசாமி மோடிய பாத்து பல்லுதான் இளிச்சாரு ஆனா மோடி வர்றாருன்னு சொல்லி கருப்பு கொடைக்கு பதிலாக வெள்ளை கொடையை பிடிச்ச வெக்கம் கேட்ட வைங்களா நீங்க பேசலாமா அது கருப்பு கூட பிடிக்கல வெள்ளை கொடை கொடைய வெள்ளையா பிடிச்ச கூட்டம் இந்த கேடுகட்ட திமுக கூட்டம் என்று கூறிய மக்களே இந்த திராவிடம் என்கிற இந்த சொல்லாதலை தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்காத வரை தமிழ்நாட்டுக்கு விடியில் கிடையாது நம்முடைய ஐயா உத்தராவங்க தேவை மீண்டும் ஆரியமும் திராவிடமும் கைகோர்த்து நிற்கும்னாங்க இன்றைக்கு பாஜகவும் திமுகவும் கைகோர்த்து நிற்கிறது கைகோர்த்து நிக்கிற பாஜகவையும் திமுகவையும் கருவற்க உங்களுடைய மகன் அளன் சீமான் அவர்கள் வந்திருக்கிறார் அஹ் விருது விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியை போட்டியுங்கள தம்பி கௌசை காணினுக்கே இந்த மயக் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒட்டை நம்பிக்கையாக உங்களுடைய நம்பிக்கையாக இதுவரைக்கும் யார் யாருக்கோ வாக்கு செலுத்திய நீங்கள் உங்களுடைய குரலுக்காக பேச வந்திருக்கிற உங்களுடைய உரிமைக்காக பேச வந்திருக்கிற இந்த இனம் இந்த மொழி இந்த பண்பாடு இந்த கலாச்சாரம் காக்க வந்திருக்கிற ஒரு தலைவன் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கேப்டன் விஜயகாந்த் இறந்து போனாரு அவர் இறந்த போது எல்லோரும் சொன்னார்கள் ஒரு நல்லவரை இறந்து விட்டோம் என்று ஒரு நல்லவரை இறந்துவிட்டோம் இருக்கிற ஒரு நல்லவர் செந்தவரின் சீமானை இறந்துவிடக் கூடாது உங்களோடு எங்கள் அன்பிற்குரிய சொந்தங்களே எங்களை பாருங்கள் தலைவர்கள் தொண்டர்கள் என்று உங்களை சந்திக்க வந்தவர்கள் நாங்கள் இல்லை நாங்கள் உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள் பன்னெடுங்காலமாக ஏழ்மை வறுமையில் சிக்கித்து விளைக்கும் என் அன்பு சொந்தங்களை மீட்க காக்க வந்த எளிய மக்கள் தினக்கூலிகள் அன்றாடங்காட்சிகள் அனுதினமும் அள்ளல் படுகிற மக்களினுடைய வாரிசுகள் அரசியல் செய்ய வேண்டும் அதை வைத்து பதவி அதிகாரத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் தேசிய உரிமை மீட்சிக்காக வந்த புரட்சியவாதிகள் நாங்கள் இங்கே எளிய மக்கள் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையை தேர்வு செய்து வேலைக்கு சென்றவர்கள் வேட்பாளராக நிற்கிற என் தம்பி படித்து மருத்துவராக வேண்டும் என்று மருத்துவம் படித்துக் கொண்டிருக்கிறவன் நான் துறையில் போய் சாதிக்க வேண்டும் என்று சிறந்த கலைஞனாக வேண்டும் என்று சென்றவன் எங்கள் கட்சியிலே வேட்பாளர் அணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்படித்தான் பதினாறு பேர் மருத்துவர்கள் டாக்டர்ஸ் போட்டியிடுகிறார்கள் பல பேர் பொறியாளர்கள் பல பேர் பேராசிரியர் பெருமக்கள் பல பேர் ஆசிரியர்கள் என் அன்பிற்குரிய மக்கள் அறிவார்ந்த மக்கள் சிந்திக்க வேண்டும் ஒரு நாட்டிலே போலீஸ்காரர்கள் காவல்துறைக்கு அதிக வேலை இருக்குது என்றால் அந்த நாட்டில் அதிக குற்றவாளிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் அந்த சமூகம் குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று பொருள் ஒரு நாட்டிலே மருத்துவர்கள் டாக்டர்ஸ் அதிகமாக தேவைப்படுகிறார்கள் அதிக என்றால் அந்த நாட்டிலே நோயாளிகள் அதிகமாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று பொருள் பிறகு எதற்கு சீமான் டாக்டர்களை நிறுத்தினாய் என்று நீங்கள் கேட்கலாம் நோயாளிகளுக்கு மருத்துவம் செய்வது அல்ல மருத்துவர்களின் வேலை வேலை நோயாளிகளை உருவாக்காத ஒரு சமூகத்தை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் மருத்துவர்களின் கடமை என்பதை உணர்த்துவதற்காக பதினாறு மருத்துவர்களுக்கு இந்த தேர்தல் நாங்கள் வாய்ப்பளித்தோம் எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் காவல் படையை தமிழீழ நாட்டிலே கட்டி எழுப்பி அந்த காவல்துறைக்கு அவர் பேசிய முழக்கம் என் அன்பு மக்களை முன்வைத்த முழக்கம் குற்றவாளிகளை பிடித்து அல்ல உங்கள் உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் உங்கள் வேலை என்று கட்டளையிட்டார் அந்த வழியில் உங்கள் மகன் நோயாளிகளே உருவாகாத சமூகத்தை உருவாக்குவதற்காக மருத்துவர்களை நிறுத்தி இருக்கிறேன் ஆசிரியர் பெருமக்களை பேராசிரியர் பெருந்தகைகளையே நிறுத்தினீர்கள் அன்பிற்குரிய மக்களே எந்த நாட்டில் ஆசிரியருக்கு அதிகமாக இருக்கிறதோ ஆசிரியரை எந்த சமூகம் போற்றுகிறதோ அந்த சமூகம்தான் அறிவார்ந்த சமூகமாக வளர்ந்து வருகிறது என்ற அர்த்தம் உலகத்திலே கல்வியிலே சிறந்த நாடு தென்கொரியா இரண்டாவது நாடு ஜப்பான் மூணாவது நாடு சிங்கப்பூர் நாலாவது நாடு ஹாங்காங் அஞ்சாவது நாடு பின்லாந்து இந்த நாடுகளில் பின்லாந்தில் மருத்துவருக்கோ காவல்துறை அதிகாரிக்கோ அந்த ஐஏஎஸ் படித்தவருக்கோ எவருக்கு மதிப்பு கிடையாது ஆசிரியர்களை மட்டும்தான் அந்த நாட்டு மக்கள் கொண்டாடுவார்கள் அவர்களுக்கு தான் அதிகம் கல்வியிலே சிறந்து விளங்குகிற எல்லா நாட்டிலும் ஆசிரியர் பெருமக்கள் தான் அதிகம் என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே நாங்கள் பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெற்றோர்களே நீங்கள் இதை ஆழ்ந்து கவனியுங்கள் நீங்கள் எங்கள் பெற்றோர்கள் எங்களை இந்த உலகத்தில் எங்களுக்கு இந்த உலகத்தை காட்டுகிறீர்கள் இதுதான் உலகம் என்று காட்டுகிறீர்கள் ஆனால் எங்களுக்கு கற்பித்த ஆசிரிய பெருமக்கள் தான் உலகத்திற்கு எங்களை காட்டுகிறார்கள் இவன் சீமான் என்று காட்டுகிறார்கள் இவன் கௌசிக் பாண்டியன் மருத்துவர் சிறந்த மருத்துவன் என்று காட்டுகிறார்கள் இப்படித்தான் என் அன்பிற்குரிய மக்களே பிலிப்ஸ் என்ற மன்னன் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் மக்களுக்கு பிரித்து கொடுத்தான் அப்போது பிலிப்ஸ் உங்களுக்கு என்ன ஆயிற்று எல்லா உங்கள் சொத்துக்களையும் மக்களுக்கு பிரித்து கொடுக்கிறீர்களே என்று மக்கள் கேட்டபோது அவன் சொன்னான் எனக்கு இனி எதுவும் தேவையில்லை என் அன்பு மகன் அலெக்சாண்டருக்கு என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் கல்வி கற்றுக் கொடுக்கிறேன் அவனுக்கு நான் பாடம் கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டார் அதை தவிர்த்து ஆகப்பெறும் செல்வம் எனக்கு இல்லை என்று அந்த பிலிப் மன்னன் சொன்னான் அலெக்சாண்டர் சொன்னான் நான் இந்த உலகத்திற்கு வருவதற்கு காரணம் என் தாய் தந்தாராக இருக்கலாம் ஆனால் உலகத்தில் இவ்வளவு பெரிய புகழை பெற்றதற்கு என் ஆசிரியர் அரிஸ்டாட்டில் தான் காரணம் என்று அதனால் சமூகத்தை பொறுப்பும் கடமையும் ஆசிரியர் பெருமக்களுக்குத்தான் உண்டு எங்கள் தாயின் கருவறை எங்களை பத்து மாதம் தான் சுமந்திருக்கிறது ஆனால் பள்ளி கல்லூரிகளின் வகுப்பறையோ பல ஆண்டுகள் எங்களை சுமந்து அறிவார்ந்த பிள்ளைகளாக எங்களை உருவாக்குகிறது என் தாயின் கருவறை எனக்கு உயிர் கருவறை என்றால் பள்ளி கல்லூரிகளில் இருக்கிற வகுப்பறை எனக்கு அறிவு கருவறை என்பதை உணர்ந்து உங்கள் பிள்ளைகள் பேராசிரியர் பெருமக்களுக்கு ஆசிரியர் பெருமக்களுக்கு தேர்தலிலே போட்டியிட நாங்கள் வாய்ப்பளித்தோம் பொறியாளர்களுக்கு ஏன் வாய்ப்பளித்தோம் பொறியாளர்கள் கட்டடம் கட்டுவது சாலை போடுவது இதை செய்வது மட்டும் இன்ஜினியர்ஸ் பொறியாளர்கள் வேலை அல்ல ஊழல் லஞ்சமற்ற பசி பஞ்சமற்ற ஒரு புரட்சிகர புதிய சமூகம் படைப்பதும் ஒரு பொறியாளரின் வேலைதான் நல்ல சமூகத்தை படைப்பதும் அவர்களுடைய வேலைதான் என்பதை உணர்த்துவதற்கு பொறியாளர்களை தேர்வு செய்து இந்த தேர்தலிலே போட்டியிட வைத்தோம் நாற்பது பேரும் பெரிய அறிஞர்கள் வலிமை ஆற்றலும் திறனும் வாய்ந்த இளைஞர்கள் இருபது பெண்கள் இருபது ஆண்களுக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரு அரசியல் கட்சி இந்திய பெருநிலத்தில் இந்திய துணை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஆணும் பெண்ணும் பெண் சமம் என்பது அல்ல உங்கள் பிள்ளைகளின் கோட்பாடு பெண்ணும் ஆணும் சமம் என்பதுதான் பெண்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுத்ததில் எங்களுக்கு பெருமை அல்ல எங்கள் பிறவி கடமை என்கிற நோக்கத்தில் தெளிவில் நாங்கள் இதை கொடுத்திருக்கிறோம் பெண்ணடிமை தீர்ந்து மட்டும் பெண்ணடிமை தீர் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயல் கொம்பே என்கிறார் எங்கள் புரட்சி பாவலர் பாவேந்தன் பாரதாசன் அவர்கள் பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்கிறார் எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் இந்த வழியில் அந்த புரட்சி மொழியில் நடக்கிற பிள்ளைகள் நாங்கள் எங்கள் அக்கா தங்கைகளுக்கு சம வாய்ப்பு ஒவ்வொரு தேர்தலிலும் கொடுக்கிறோம் இது என் மக்கள் போற்றுவதற்கல்ல கொண்டாடுவதற்கல்ல எங்கள் கடமை என்பதை உணர்ந்து செய்கிறோம் அதை போல ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அரசியல் அதிகாரம் அறவே கிடைக்காத அங்கீகாரம் பெறாத சமூகங்களுக்கெல்லாம் தேடி தேடி வாய்ப்பு கொடுக்கிற ஒரு அரசியல் இயக்கம் நாம் தமிழர் இயக்கம் மட்டும்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் தமிழர் என்று பெயர் இருப்பது எங்கள் கட்சியின் பெயர் என் சொந்தங்களே நாம் பிறந்த பெருமை மிக்க இனத்தின் அடையாளம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாங்கள் வெற்றி பெறுவது என்பது எங்களின் வெற்றி அல்ல ஒரு கட்சியின் வெற்றி அல்ல தனிப்பட்ட சீமானின் வெற்றி அல்ல கௌசிக் பாண்டியனின் தம்பியின் வெற்றி அல்ல தமிழ் பேரினத்தின் வெற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் ஆண்டுகளுக்கு மூத்த உலகில் தலை சிறந்த இனத்தின் வெற்றி உலகிற்கு அறிவியல் நாகரீகம் கலை பண்பாடு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனத்தின் வெற்றி இதை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் எங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் எளிய பிள்ளைகள் எங்களுக்கு கை கொடுங்கள் தாள கிடப்பவனை தற்காத்து நிற்பதே தர்மம் என்கிறார் எங்கள் ஐயா வைகுந்தர் அவர்கள் உலகத்தில் உலகத்தில் உயர்ந்தவன் எவன் உலகத்திலே உயர்ந்தவன் கீழே விழுந்து கிடப்பவனை உலகத்திலே உயர்ந்தவன் என்கிறார்கள் அப்படி தாழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தை நீங்கள் கொஞ்சம் தூக்கி விடுங்கள் குனிய வேண்டாம் ஒன்றே ஒன்று செய்யுங்கள் இந்த ஒளிவாங்கி மைக்கு சின்னத்திலே ஒரே ஒரு சுட்டு விரலை வைத்து அழுத்துங்கள் அன்பிற்குரிய மக்களே நீங்கள் இதுவரை அனுபவிக்கிற துன்ப துயரங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு ஒரே ஒரு வாக்கை உங்கள் சுட்டு விரலால் மைக்கு சின்னத்தில் அழுத்தி முற்றுப்புள்ளி வையுங்கள் எல்லா துன்ப ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்று அரசியல் அறிவாசான் பேரறி அரிவாசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள் அதை நோக்கித்தான் உங்கள் பிள்ளைகள் விரைகிறோம் அதிகாரம் மிக வலிமையானது என்றார் அண்ணல் அம்பேத்கர் உங்கள் மகன் நான் அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்ற முழக்கத்தை முன்வைத்தேன் அதிகாரம் மிக மிக வலிமையானது என்று அந்த முழக்கத்தை அறிவாசன அம்பேத்கர் முன்வைத்தார் உங்கள் பிள்ளை நான் அதிகாரம் மிக மிக வலிமையானது அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது என்ற முழக்கத்தை முன்வைத்தேன் மக்களுக்கான ஆட்சியை மக்களே நிறுவுகிற மக்களுக்கான அதிகாரத்தை மக்களே உருவாக்குகிற ஆட்சி முறைதான் மக்களாட்சி அப்படி இருக்கிறதா என்பதை நீங்கள் பாருங்கள் இந்த நாட்டில் மக்களுக்கான அதிகாரம் எங்கே நிறுவப்படுகிறது மிகப்பெரிய செல்வந்தர்கள் கோடீஸ்வரர்கள் பணக்காரர்கள் பெரும் முதலாளிகள் அவர்களுக்கான அதிகாரமே பன்னெடுங்காலமாக கட்டமைக்கப்படுகிறது அதனால் அடித்தட்டு மக்களின் குரல் வலை எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க அவர்கள் என் அன்பு மக்களே அவர் எங்களுக்கு கற்பித்தது நீ ஊமையாக இருக்கிறவரை உன்னை தேசியவாதி என்பான் உரிமை என்று நீ பேசிவிட்டால் உன்னை தேசத் துரோகி என்பான் அப்படித்தான் எங்களை தேச துரோகி என்று இந்த தேசம் கட்டமைக்க பார்க்கிறது தேவையில்லாது என்னை ஏவி விடுகிறது அதனால் என் தம்பி கவுசிக்கு போல என்னோடு இணைந்து வர துடிக்கிற எழுச்சி இளைஞர்கள் அச்சப்படுகிறார்கள் ஆயினும் அதையும் தாண்டி எழுச்சி கொண்டு என்னோடு வர காரணம் அச்சத்தை கைவிடு இல்லை என்றால் லட்சியத்தை கைவிடு என்று போதித்த புரட்சியாளன் எங்கள் தலைவன் பிரபாகரனின் புரட்சி மொழியை ஏற்று அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது சரணடைந்து வாழ்வதினும் சண்டையிட்டு சாவது மேலானது என்று எங்கள் முன்னோர்கள் முன்வைத்த முழக்கத்தை உள்வாங்கிய பிள்ளைகள் ஓடி வருகிறார்கள் திரண்டு வருகிறோம் உங்கள் திசைகளை நோக்கி உங்களை வணங்கி நிற்கிறோம் உங்களை நம்பி நிற்கிறோம் தனித்து தனித்து நிற்கிறாயே சீமான் எப்படி வெல்வாய் என்று தனித்து நிற்கவில்லை என் தாய் தந்தையோடு இடைந்து என் தம்பி தங்கைகளோடு இணைந்து நாங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்தோடு இணைந்து உலகத்தில் மிக பெருமை வலிமையாக நிற்கிற ஒரே அரசியல் கட்சி நான் தமிழர் கட்சிதான் எல்லோரும் கட்சி தலைவர்களை நம்புகிறார்கள் நான் தமிழர்களை நம்புகிறேன் நான் தலைவர்களை நம்பவில்லை அடுத்த தலைமுறை என் தம்பி தங்கைகளை நம்புகிறேன் நான் பணத்தை நம்பவில்லை நாம் பிறந்த பெருமைமிக்க இனத்தை அதன் மானத்தை நம்பி இந்த தேர்தலிலே நிற்கிறேன் நீங்கள் என் அன்பின் மக்களே நாம் தன்மானத்தை அடமானம் வைக்க கூடாது தன்மானத்தை காட்டை விற்கலாம் கட்டிய வீட்டை அடமானம் வைக்கலாம் நேசித்து கட்டிய மனைவியின் தாலியை கூட அடமானம் வைக்கலாம் ஆனால் தன்மானத்தை அடமானம் வைக்கக்கூடாது ஒருபோதும் வைக்க கூடாது அந்த தன்மானம் மிக்க ஒன்றுதான் மதிப்பு மிக்க நமது ஓட்டு நமது வாக்கு அந்த ஓட்டை ஒரே ஒரு தடவை இந்த ஒளிவாங்கி சின்னத்திற்கு இந்த மைக்கு சின்னத்திற்கு செலுத்துங்கள் மைக்கு சின்னம் இந்த மைக்கு சாதாரண கருவிதான் உலகத்தில் ஒப்பற்ற புரட்சியை ஏற்படுத்திய புரட்சியாளர்கள் இந்த சின்னத்திற்கு முன்புதான் முழக்கத்தை முன்வைத்திருக்கிறார்கள் இந்த நாட்டிலே எல்லா அரசியல் கட்சியும் எந்த சின்னத்திற்கும் ஓட்டு கேட்கலாம் என் சின்னம் இல்லாமல் எவரும் கேட்க முடியாது என் சின்னத்தில் இருந்துதான் நீங்கள் ஓட்டு கேட்க முடியும் அதனால் எனக்காகத்தான் இங்கே எல்லோரும் ஓட்டு கேட்டு கொண்டிருக்கிறார்கள் என் மைக்கு இல்லாத ஒருத்தரும் ஓட்டு கேட்க முடியாது அது எந்த சின்னமானாலும் சரி என் சின்னம் இருந்தால்தான் நீங்கள் ஓட்டு கேட்க முடியும் என் உயிருக்கு இனிப்பான என் தமிழ் சொந்தங்களே தட்டுக்கட்டு தவித்து நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் எந்த வலிமையும் ஏதுமற்று நிற்கிற எளிய பிள்ளைகள் எங்கள் பக்கம் நில்லுங்கள் எளிதானதை நீங்கள் செய்யாதீர்கள் சரியானதை செய்யுங்கள் சத்தியத்தின் பக்கம் நில்லுங்கள் உண்மையின் பக்கம் நில்லுங்கள் நீ எதற்காகவும் உண்மையை விட்டு கொடுக்காதே உண்மைக்காக எதையும் விட்டு கொடு என்கிறார் வீரத்துறவி விவேகானந்தர் அந்த வழியில் நில்லுங்கள் என் அன்பு மக்களே உங்களை வேண்டி விரும்பி கெஞ்சி கேட்டுக் கொள்கிறேன் இந்த அன்பு மகன் தொடர்ந்து தோற்று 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 நின்றாலும் துவண்டு போகாமல் நம்பிக்கையோட விழுந்து விழுந்து எழுந்தாலும் ஒரு பூமி தாய் சொல்கிறார் ஒருவன் பத்து முறை விழுந்து விழுந்து எந்திரிக்க வேண்டும் ஒன்பது முறை எழுந்து விட்டான் ஒன்பதாவது முறை எழுந்திருக்க தயங்குகிறார் பூமி தாய் அவன் நெத்தியிலே முத்தமிட்டு சொல்கிறார் எழுந்திரு மகனே எழுந்திரு ஏற்கனவே நீ ஒன்பது முறை எழுந்தவன் தானே என்று அப்படித்தான் என் தமிழ் தாய்மார்கள் என்னை முத்தமிட்டு எழுப்புவார்கள் என்று நம்பி நிற்கிறேன் நான் தோற்றது தோற்றதெல்லாம் என் லட்சியத்தில் உறுதியாக நின்றுதான் என் லட்சியத்தை அடமானம் கோடிகளை பத்து சீட்டுக்கும் நோட்டுக்கும் மான தமிழ் மகன் இந்த மண்ணிலே நிற்கிறேன் என்றால் அது உங்களுக்காக இனத்தின் தன்மானத்தை காப்பதற்காக என் அருமை சொந்தங்கள் உங்களை நம்பி நிற்கிற இந்த பிள்ளைகளை கைவிட்டு அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்து விடாதீர்கள் என் அன்போடு வேண்டுகிறேன் படித்த கல்வியை இடைவெளி விட்டுவிட்டு இந்த இருபது நாட்கள் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக களத்திலே நிற்க இடைநிறுத்தம் செய்துவிட்டு வந்திருக்கிற என் அன்பு தம்பி என் ஆறு உயிர் இளவல் கௌசிக் பாண்டியன் மருத்துவர் அவர்களுக்கு விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் வாக்கு செலுத்தி அவனை இந்திய பாராளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள் உங்களின் உரிமைக்காக ஓயாது அச்சமின்றி அயராது இந்த ஒளி வாங்கியின் முன்பிருந்து ஒளி எழுப்புவான் ஓங்கி முழங்குவான் என்கிற உறுதியை நான் தருகிறேன் எனவே என் அன்பு மக்கள் என் அருமை தம்பி தங்கிகள் என் ஆறு கௌசிக் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டுகிறேன் புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை எங்களின் வெற்றி எமதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழன் ஒளி வாங்கி பரிசோதனை ஒன்று இரண்டு மூன்று கையல் தொடங்கி வில் வணங்கி களம் புகுந்த புலி வரைக்கும் மடி என் தாய் தமிழே உன் சொல்லே ஆயுதம்